கிளினிக் வரக்கூடிய சில பெண்கள் கேட்பாங்க, சார் தலைமுடி வந்து நீளமாக வளரணும், உதிராமல் இருக்கணும், ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்களேன் அப்படின்னு. இயற்கையாகவே பெண்களுக்கு அழகு மேலே ஒரு ஆர்வம் உண்டு. அதுவும் கூந்தல் பெருசாக வளரணும், உதிராமல் வளரணும், இது எல்லா பெண்களுக்கும் இந்த ஆர்வம் உண்டு. கூந்தல் உதிராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடியே உங்கள் கூந்தலை சிக்கல்லாம் இல்லாமல் சரி பண்ணிக்கோங்க. குளிச்சதுக்கு அப்புறம் போட்டு சீவிட்டு இருக்காதீங்க. குளிக்கிறதுக்கு முன்னாடியே சீவி அந்த சிக்கலெல்லாம் சரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் குளிக்க ஆரம்பிங்க. தலைக்கு எண்ணெய் தடவிட்டு குளிங்க. நிறைய பெண்கள் தலையில எண்ணெய் தடவுறதே இல்லை, ஃபேஷனுங்கிற பேரில் அப்படியே ட்ரையாக விட்டுறீங்க. தலைக்கு எண்ணெய் தடவிட்டு குளிங்க. அதுக்கப்புறம் ஷாம்பு யூஸ் பண்ணும்போது வீக்லி ஒன்ஸ் ஆர் டூ யூஸை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். டெய்லி யூஸ் பண்ணாதீங்க. யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா தலையை கழுகுங்க. இல்லைன்னா அந்த ஸ்கல்ஃபில் வந்துட்டு அந்த ஷாம்பெல்லாம் படிஞ்சு பின்னாடி அது ஒரு பெரிய பிரச்சனை, பொடுகு தொல்லை உங்களுக்கு உண்டாகும், பெரிய பிரச்சனையை கொடுக்கும். அதை பண்ணுங்க. அப்புறம் கண்டிஷனர் யூஸ் பண்ணும்போது தலையோட நடுப்பகுதியிலையும் முனி பகுதியில மட்டும் யூஸ் பண்ணுங்க. அப்புறம் உச்சந்திலிருந்து பின் நோக்கி யூஸ் பண்ணுங்க. எப்படி பண்ணுங்க. சில பெண்கள் வந்து ஹேர் ஸ்டைல் வந்து அழகாகிறங்கிற பேரில் டைம் பண்ணுறது, டிச்சிங் பண்ணுறது, நிறைய சாயம் கலர் கலராக டை பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுறீங்க. இதெல்லாம் பண்ணுறது கூந்தலுக்கு அவ்வளோ நல்லதில்லை. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். இளம் பெண்கள், முதியோர்கள் இல்லை, இளம் பெண்கள் அதை புரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி ஹேர் டை பண்ணாதீங்க. ஷாம்பு யூஸ் பண்ணுறது தரமான ஷாம்பு யூஸ் பண்ணுங்கள். எல்லா ஷாம்பையும் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. அப்புறம் முடி வந்து ஈரமாக இருக்கும்போதே சீவாதீங்க. நல்லா காஞ்ச அப்புறம் முடி சீவுங்க. சில பேர் வந்து இப்படி தலையை போட்டு இப்படி தோட்டுறீங்களா, அந்த மாதிரி தோட்டாமல் நீளமான டவல் யூஸ் பண்ணி அதை பிழிஞ்சு எடுங்க. அடி போட்டு ரொம்ப இது பண்ணிங்கன்னா முடி உதிர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி பண்ணாதீங்க. எல்லாத்துக்கும் மேலாக இயற்கையான உணவு எடுத்துக்கங்க. விட்டமின் நிறைஞ்ச நல்ல உணவுகள் எடுத்துக்கங்க. நல்லா தூங்குங்க. ஸ்ட்ரெஸ் இல்லாமல் வாழுங்க. தலைமுடி உதிராது.